அனைவருக்கும் வணக்கம். மிக முக்கியமான நிலைவாசல் வழிபாடு பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். நிலைவாசலில் மாவிலையை சுக்கிர ஓரையில் இப்படி கட்டி பாருங்கள். நீங்கள் செல்லும் இடமெல்லாம் அதிர்ஷ்டம் உங்களை தேடிக்கொண்டு வரும். வாழ்க்கையில் விஸ்வரூப வெற்றி பெற நிலைவாசல் பரிகாரம் மிகவும் முக்கியமானது. ஒரு வீடு என எடுத்துக்கொண்டால் அதற்கு முதலில் முக்கியத்துவம் கொடுப்பது நிலைவாசல்தான். வீட்டில் ராஜவாசல் என்று அழைப்பதும் இந்த நிலைவாசலைத்தான். வீட்டிற்குள் தெய்வங்கள் முதல் மனிதர்கள் வரை அனைவரும் தாண்டி வருவதும் இந்த நிலைவாசலைத்தான். இந்த நிலைவாசலை நாம் சரியான முறையில் பூஜை செய்து வழிபட்டு வந்தால் நாம் வாழ்வில் ஏற்படக்கூடிய பெரிய பெரிய வெற்றிகளை கண்டிப்பாக எதிர்பார்த்து இருக்கலாம். சந்தனம், மஞ்சள் இவை இரண்டையும் ஒன்று சேர நாம் நிலைவாசலில் நன்றாக பூசி மொழுக வேண்டும். இத்துடன் 11 மாவிலை எடுத்து அதில் சந்தனம், மஞ்சள், குங்குமம் பொட்டை வைத்து நாம் தோரணம் செய்ய வேண்டும். அதன் பிறகு 2 அகல் தீபத்தை வைத்து அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு ஒவ்வொரு விளக்கிலும் 6 டைமண்ட் கற்கண்டுகளை சேர்த்து தீபம் ஏற்றுங்கள். 6 என்றால் அது சுக்கிரனை குறிக்கும். அத்துடன் வாசலில் அன்னாச்சி பழ நறுமணத்துடன் இருக்கும் ஊதுபத்தியை ஏற்றி வையுங்கள். இதனால் மகாலட்சுமி தாயார் வசியமாவார். இதன் பிறகு நிலைவாசலுக்கு கற்பூர தீபாராதனை காட்டி நிலைவாசலை ஸ்ரத்தையுடன் பூஜை செய்து கொள்ளுங்கள். இந்த பூஜை முடிந்த பிறகு மகாலட்சுமி தாயாரின் படத்திற்கு முன்பாக நெய் தீபம் ஏற்றி நீங்கள் எப்பொழுதும் போல் வெள்ளிக்கிழமை பூஜையை செய்து கொள்ளலாம்.
இந்த நிலைவாசல் பூஜையில் நாம் சுக்கிரன், கேது, மகாலட்சுமி தாயார், குலதெய்வம், நிலைவாசல் தெய்வம் என அனைவரையும் வழிபட்டு அனைவரின் ஆசீர்வாதத்தையும் முழுமையாக பெற்றுவிடலாம். இதை வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ந்து செய்து வரும் பொழுது நாம் தொடங்கும் காரியம் அனைத்தும் வெற்றிதான். இத்தகைய பூஜை செய்த பிறகு நாம் நிலைவாசல் படிதாண்டி போகும் பொழுது நமக்கான அதிர்ஷ்டம் எப்பொழுதும் நம்மை தொடர்ந்து வரும். நேர்மறை எண்ணங்கள் மட்டுமே நம்மை தொடர்ந்து தீயவை எதுவும் நம்மை நெருங்காது. இந்த நிலைவாசல் பரிகாரத்தில் நம்பிக்கை உள்ளவர்கள் நம்பிக்கையுடன் இதை செய்து வாழ்க்கையில் பெரிய அளவில் வெற்றி பெறலாம் என்ற இந்த தகவலோடு பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். நன்றி.